நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தமிழா கதகேலு கதகேலு நம்ம அண்ணன் சீமானின் கதகேலு. சீமானின் காதலுக்கு ஆளான பெண்ணொருத்தி கல்யாணமாகும் முன்னே தன்னையே தந்தாள். சீமானின் சொத்துக்கெல்லாம் வாரிசு இல்லை என்று காத்திருந்த தம்பிக்கு அதிர்ச்சி. இந்த மாதிரி தாங்க அண்ணன், நம்ம அண்ணன் யாரே, நம்ம அண்ணனுடைய சீமானுடைய கதை வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். சத்தியமா சொல்றேன், நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த பழைய காலத்தெல்லாம் வந்து ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க, இந்த வார்த்தை சொல்லக்கூடாது, தேவடியான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த வார்த்தை நாளடைவில் எப்படி அந்த வார்த்தை நாளடைவில் அப்படியே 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 சொல்லி சொல்லி என்ன வந்துருச்சுன்னா மீடியான்னு வந்துருச்சு. உண்மையாவே மீடியான்னு அந்த தேவடியா என்ற வார்த்தை நாளடைவில் மீடியான்னு வந்துருச்சு. இதை நான் ஏன் சொல்றேன்னா சொல்ல கேடு கட்ட வெக்கமா இருக்கு. சீமான் கூப்பிட்டாராம், அதனால அந்த மீடியாக்காரங்களாம் அந்த தம்பிகள்லாம் வந்து வளசரவாக்கம் ஸ்டேஷன் முன்னால அவங்க வீட்டுல இருந்து அது வரைக்கும் அவர் ஏதோ தமிழ்நாட்டுக்கு செஞ்சுட்டு புண்ணியம் பண்ணிட்டு போற மாதிரி அப்படியே வருசலா வந்து நின்னுக்குன்னு ஒரு பாலியல் குற்றவாளி வராரு, விசாரிக்க போறாங்க. இத்தனை பேரை கூப்பிட வேண்டிய அவசியம் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு தேவையில்லை. வந்தமா யாருக்கும் தெரியாம வந்தமா போனமான்னு இது பண்ணிருக்கணும். உண்மையிலுமே இதை பண்ணவே இல்லை. இந்த இடத்துல உண்மையிலுமே காவல்துறை நம்ம ரொம்ப பாராட்டி ஆகணும். உண்மையிலும் பெருமையா இருக்கு. நான் சில இடத்துல காவல்துறையை பயங்கரமா விமர்சிச்சுக்கிறேன். ஆனா இந்த இடத்துக்கிட்ட அவங்க எவ்வளவு குற்றச்சாட்டு காவல்துறை மேல இந்த சீமான் குரூப் வைக்கிதுன்னா, தம்பிகள் குரூப் ஒரு பெண்ணு தன்னை கற்பழி கற்பழிக்கல ஒத்துக்கிட்டு பண்ணான்னு சொல்லிட்டு அண்ணனே ஒத்துக்கிட்டாரு. நான் ஒன்னும் சோழ கொல்லில ஒரு பொண்ணை எந்த அளவுக்கு கேவலமா, ஒரு கட்சியோடைய தலைவர் ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு கேவலமா சொல்லக்கூடாதோ அந்த அளவுக்கு கேவலமா வேற சொல்றாரு. என்ன நானா சோழ கொல்லில தூக்கின்னு போயிட்டா கற்பழிச்சுட்டேன். அதையும் சில நாய்ங்க பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அந்த ஒரு ஐயா வீரப்பன் இருக்காரு பாத்தீங்களா, அவங்களுடைய பொண்ணு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு பேட்டி கொடுக்குது. அவர் கூட சுத்தி இருக்கிற எல்லாமே பெண்கள் தான். இந்த கேஸு பதிமூணு பதினாலு வருஷமா நடந்துட்டு இருக்கு. அப்பப்ப அந்த பொண்ணை மிரட்டுறதும் இந்த கேஸ் வாபஸ் வாங்குறதும் இதுக்கு ஒரு நீதி கிடைக்காம இது வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆனா நானா சோழ கொல்லில தூக்கிட்டு போயா கற்பழிச்சுட்டுன்னு எந்த ஒரு பெண்ணை கேவலமா பேசக்கூடாதோ அந்த அளவுக்கு நீங்க ரெண்டு பேரும் காதலிச்சது உண்மை, போனது உண்மை. ஒரு காலத்துல அந்த நடிகை பெரிய நடிகையா இருக்கும் போது நீங்க வளர்ந்து வர டைரக்டர் ஓப்பனாவே சீமான் கூட இருந்த எல்லாமே சொல்றாங்க. ஈழத்துல இரண்டாயிரத்தி ஒன்பதுல போர் நடக்கும் போது நாங்க அப்ப பிளஸ் டூ படிக்கிறோம். அப்ப நாங்களே போராட்டம் பண்ணிருக்கும் போது நீ போய் விஜயலட்சுமி கூட படுத்ததா எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு, எல்லாத்தையும் காட்டுறாங்க, எல்லாத்தையும் அழிக்கவும் பட்டது. இத்தனை பேரு இத்தனை பேர் சொல்லியும் நான் ஒன்றும் கற்பழிக்கல. கடைசியில் உங்க வாயாலே நீங்க ஒத்துக்கிட்டீங்க, வந்தாங்க பண்ணோம், ஏழு மாசம் ஒன்னா இருந்தோம் முடிச்சிட்டேன்னு சொன்னீங்க. சொல்லிட்டு எனக்கு இதெல்லாம் உண்மையிலுமே பிரச்சனை கிடையாது, இது வந்து உங்க பர்சனல் லைஃப். அவர் வரான்னு இந்த மீடியாக்கள் இருக்கு பாத்தீங்க, தமிழ்நாட்டுல செய்தி ஊடகங்கள்லாம் மயிர் ஊடகங்கள், உண்மையிலுமே மயிர் ஊடகங்கள் இதெல்லாம். அப்படியே இல்லை, அவர் வீட்டுல இருந்து கிளம்புற வரைக்கும் லைவ் வைக்கணும் என்ன அவசியம் இருக்கு எனக்கு உண்மையிலுமே தெரியல. நான் ஏன் இந்த வார்த்தை சொன்னேன்னு இப்போ உங்களுக்கு புரியும். அவர் கிளம்பிட்டாராம், பத்து நிமிஷம் லேட்டா வராராம், வண்டி இங்க நிக்கதான், தம்பிகள் ஒன்று கூட்டிட்டாங்களாம், வீரப்ப மகன் விஜயதரணிய உள்ள விடலையா, இன்னா அதுலயும் அந்த வீரப்பன் ஐயாவுடைய பொண்ணு இருக்கு பாரு, அந்த சீட்டுக்காக என்ன ஆக்டிங் பண்றது. வீரப்பன் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? ம் அவர் பார்த்தா நடுங்கும். காவிரியில தண்ணி கொடுக்காதவங்க கூட அவரை பார்த்து பயந்து போய் தண்ணி கொடுத்தான். அவங்களுக்கு பிறந்த புள்ளையா நீ ஒரு சீட்டுக்காக இந்த அளவுக்கு அழுது ஆக்ஷன் பண்ணி இந்த அளவுக்கு அவர் பேரை கெடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் லைவ் கேமரா, சீமான் இறங்கிட்டார் கார்ல இருந்து, ஒரு அடி எடுத்து வச்சுட்டாரு, உள்ள போயிட்டார், ஒரு மணி நேரம் நடக்குது, அவர் அடிச்சுட்டாங்களா போயிட்டாங்களா என்ன கேள்வி கேட்டிருப்பாங்க. லைவா பாலியல் குற்றவாளி, பாலியல் வழக்கு நடந்துட்டு இருக்கு, அதை கேஸ் விசாரிக்க போறாங்க. இது மட்டும் இல்லாம அந்த காவல் ஆய்வாளர் நடந்துகிட்ட விதம் வேணும்னா தப்புதான் உண்மையிலுமே. அந்த வீட்டுல அவரு அந்த மாதிரி நடந்துட்டு இருக்க கூடாது, ஒரு ராணுவ அதிகாரி அந்த மாதிரி நடத்தப்படக்கூடாது. அந்த இடத்துல நமக்கு முரண்பாடு இருந்தாலும் அவர் அடிச்சு இழுத்துட்டு போகும்போது காவல்துறையின் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டு? நாடாரு நாடாரு அப்படின்னு சொல்லிட்டு சாதி பெயரை சொல்லி அந்த காவல் ஆய்வாளர் அந்த பிரவீன்ராஜன் வந்து சொன்னதா சொல்றாங்க. அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது லைவா நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதை இன்னும் நாலஞ்சு வாட்டி கேட்டோம். அந்த இடத்துல அவர் எந்த இடத்துட்டுமே சாதி பெயரை சொல்லி குறிப்பிடவே இல்லை. நாடார் சாதி நாடார் சாதி நான் ஏறுடான்னு சொல்லவே இல்லை. விளையாடாத விளையாடாத ஏறு ஏறுடான்னு தான் சொன்னாரு. ஆனா இவனுங்க நாடாரு நாடாரு ஏறுன்னு சொல்லி பிளேட்டை மாத்தி போட்டாங்க. அடுத்தது சாட்டை துரைமுருகன் சாதி உணர்வு. அண்ணா உண்மையிலுமே இல்லை, நான் யூடியூப்லாம் உண்மையில் நிறைய வீடியோ உங்க வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன். ஆனா உங்களை மாதிரி இந்த மாதிரி உண்மையாலுமே பேசக்கூடாது, சாதி உணர்வை நீங்க தான் தூண்டுறீங்க இந்த விஷயத்துல. அதுவும் சொல்லிருக்கீங்க. அந்த பேப்பர் சரி ஒட்டிட்டு போனாங்களே, அந்த பேப்பரை நீங்க படிக்கணும்னு நினைச்சு கிழிச்சிருந்தா டாரு டாரா கிழிக்க மாட்டீங்க, புரியுதுங்களா? அதுல அழகா எடுத்துட்டு போய் உங்க அந்நியர்கிட்ட காட்டியிருக்கலாம். ஒரே ஒரு விதத்துல காவல்துறை தப்பு பண்ண இடம் என்னன்னா, அந்த காவல் அதிகாரியை அந்த மாதிரி சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போயிருக்க கூடாது. ஆனா அது தப்பு, அதற்கான பிரச்சனை போலீஸு திருப்பி அந்த பெரிய பெரிய அதிகாரிகள் பார்த்துப்பாங்க. ஆனா சீமான் ஏதோ பெரிய உத்தமர் மாதிரியும் ம் அப்படியே அங்கிருந்து வெளியில வந்த உடனே என்ன ஒரு பெண்ணை அசிங்கப்படுத்தக்கூடாத அளவுக்கு ஒரு பெண்ணு பதினாலு வருஷமா போராடுறா, அவன் கூட படுத்துவன் இவன் கூட படுத்துவான், அந்த காசு வாங்கினேன் இங்க காசு வாங்கினேன், எந்த அளவுக்கு அந்த பெண்மணியை அசிங்கப்படுத்தக்கூடாதோ அந்த அளவுக்கு அந்த பெண்மணியை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நீ என்னது கடைசியா இப்ப ஒரு இது போட்டாங்க, நீ விபச்சாரி, நாலஞ்சு பேர்கிட்ட போயிட்டு வந்த, அந்த விபச்சாரி கிட்ட தானே நீயும் போன, உனக்கு அசிங்கமா இல்ல?
ஒரு பெண் உனக்கு இது பண்ணலாம், இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறது. மீடியாக்கள் மேலையும் நாம் தமிழர் கட்சி மேலையும் உண்மையிலுமே ஒரு வளர்ந்து வர கட்சியா இருந்தது, ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அதனாலதான் இங்க இருக்க காளியம்மாளும் சரி மற்ற பெரிய பெரிய உறுப்பினர்களும் அந்த கட்சியில இருந்து உண்மையிலுமே வர்றது. நான் கூட ஸ்டார்டிங்ல நினைச்சேன், திமுக அதிமுகவுக்கு எதிராக ஒரு கட்சி வரும். நாங்களே டிக்டாக்ல நிறைய வீடியோ போடும் போது சீமான் அவருடைய பேச்சை தான் எடுத்து போடுவோம். ஆனா அந்த மாதிரி இருந்த அரசியல் சுயநல அரசியல்வாதியா வெறும் சீமான் மட்டும் பெரிய ஆளா வேணும் அந்த எண்ணத்தோடு பெண்களை அசிங்கப்படுத்தும் விதமாக பேசும் விதமாக ஒரு சிந்தனையாளரா இருப்பாருன்னு நினைச்சேன். கடைசியில் இந்த பெரியாரை பேசுனதும் சரி, பெண்ணியத்தை பேசுனதும், ஒரு பெண்ணை இந்த மாதிரி அசிங்கப்படுத்தினா இருந்தாலும் இந்த இடத்திட்ட சீமான் அவர்களுக்கு சத்தியமா சொல்ற சப்போர்ட் பண்ணவே முடியாது. அவர் மரியாதையை இழந்துட்டார். அவருக்கான மரியாதையே இல்லை. எந்த அளவுக்கு ஒரு நல்ல பேர் இருந்துச்சோ அந்த அளவுக்கு கெடுத்துக்கிட்டு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அந்த கட்சி இப்பதான் அங்கீகாரம் பெற்றுச்சு. ஆனா இதுக்கு மேல அந்த கட்சி அங்கீகாரம் பெறுமா பெறாதான்னு உண்மையாலுமே தெரியல. அசிங்கமா இருக்கு. இதை கேட்ட உடனே அப்படியே என்னைய திமுக கைகூலி, அதிமுக கைகூலி, பாஜக கைகூலி, மயிர் புடுங்குற கைகூலிலாம் கிடையாது. என் மனசுல பட்டதை நான் சொன்னேன். நீங்க நடந்துக்கின விதமும் போலீஸ் ஸ்டேஷன் நீங்க வந்த விதமும் நீங்க பெண்களை பேசின பேச்சும் எங்களுக்கு தவறாக பட்டுச்சு, எனக்கு தவறாக பட்டுச்சு. அதனால நான் சொல்றேன், ரொம்ப மனசு தயவு செஞ்சு இந்த கட்சி இதுக்கு மேல நீங்க வளர்க்கணும்னா இந்த மாதிரி நடந்துக்கிட்டா ஒரு பொழுதும் அந்த கட்சி வந்துல வளராது. பெண்ணியத்தையும் பெரியாரையும் நீங்க தப்பா பேசினா உண்மையாலுமே அந்த கட்சி வளராது தமிழ்நாட்டுல. இது வட மாநிலங்கள்ல எங்கேயாவது நடக்குமே தவிர தமிழ்நாட்டுல ஒருபோதும் நடக்காது. அதனால பார்த்து அரசியல் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.